நம்ம ராணிப்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான முருகர் கோயில் ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் கோயில். அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்டாக ஒரு கோயிலை கட்டி ஒரு ஊருக்காண்டி மட்டும் அது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. சரி வாங்க, அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா கீவிரானத்தில் இருக்கிற முருகர் கோயில், சரிங்களா? அந்த கோயில் பற்றி பார்க்க போகிறோம். இந்த Kiveeranam முருகர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகர் இருப்பார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான கோயில். ஸோ இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில், சாரி தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் கீழ் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸ், ஸோ கோயிலுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ட்டு ஒரு கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். ஸோ இதோட கோயிலுடைய என்ட்ரன்ஸ். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கதுவால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கோயிலுக்கு போகிற வழி வந்து இதுதான், ஒரே வழி தான் இருக்குது. போயிட்டு எக்ஸிட் ஆகுது, இதே வழி தான் எக்ஸிட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஐயர் எப்பவுமே இருப்பாங்க.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இதோடைய ஃபுல் லேக்கும், அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹிஸ்ட்ரி ஏதாச்சும் இருந்தால் அந்த ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்கிறேன், அப்புறம் மிஸ்ட்ரி இருந்தால் மிஸ்ட்ரி சொல்கிறேன், அதுக்கப்புறம் இதில் வந்து யார் யார் வரல யார் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் பைக் பார்க்கிங் இருக்கா, கார் பார்க்கிங் இருக்கா, இங்கே ஹோட்டல் வசதி இருக்கா, அதாவது சாப்பாடு வசதி இருக்கா, உங்களுக்கு ரூம்ஸ் வசதி இருக்கா, உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு விளக்கம் சொல்கிறேன். மறக்காம ஃபுல்லாக பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கோயில் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். நம்ம கோயிலுடைய மூலஸ்தானத்தில் இருக்கிற முருகர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறதுக்கான அலோடு இல்லை. ஸோ உங்களை பீப்புள் கொடுக்குறோம் பாருங்கள்.
ஃபஸ்ட் நம்ம எப்போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் வியூ கொடுப்போம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்னன்னு தெரியல எங்களுக்கு, அது சாமி சிலைலாம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ மற்ற கோயில் மாதிரி தான் இந்த கோயில் மாதிரி தான் மூலஸ்தானம்.
Not allowed தான்.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சாமி இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா not allowed. So உள்ள சாமி நல்லா இருக்குது. ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எப்பவுமே அந்த கோயில் வந்து ஓப்பன் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. நீங்கள் நார்மலாக இந்த பிரதேசம், ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை பௌர்ணமி அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் என்ன சொல்கிறேன் நீ?
ஆமாம், எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கம்பல்சரி. செவ்வாய்க்கிழமை எப்பவுமே ஓப்பனில் இருக்கும். ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா இதுதான் கோயிலுடைய ஒரு ஓவர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் கோயில், சரிங்களா? ஸோ பப்ளிக் ப்ரைவேட் கோயில்னா ப்ரைவேட் ஒரு பர்சன் வந்து அந்த கோயில் வந்து கட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நான் மற்ற சில முருகர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக இருக்கும். சரி, என்ன சொல்கிறேன்?
இது வந்து ஆமாம், இது ஆமாம் ப்ரைவேட் கோயில் தான். இது யார் கட்டினா பார்த்தா குருபாத மொழியார் கட்டினார். ஓகேங்களா?
ஓ,
அவர் இப்போ இல்லை, ஆனால் அவங்க சன்னுங்க வச்சு இப்போ பார்த்துன்னு இருக்காங்க. ஓகேங்களா? இது கிருத்திகை அப்போ
பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்களா எப்படி? அதெல்லாம்
இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்க தான் சுதர்சன், பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இதுதான் நம்மளோட யூடியூப் சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம பார்த்த அளவுக்கு ஓரளவுக்கு நார்மலான கோயில், சரிங்களா? ரொம்ப இல்லை. முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் அந்த கோபுரத்தை பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப பழைய கோயில், சரிங்களா? அது ஆக்சுவலாக ரொம்ப காலமான கோயில் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு என்ட்ரன்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சிவன் இருக்காங்க, இது வந்து இருக்குது. ஸோ அது பக்கம் அந்த பக்கமும் ஒரு சாமி இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் அந்த கோயிலுடைய ஒரு ஓவர் வியூ. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிட்டு. ஸோ இந்த தூண்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப காலம் ரொம்ப பழசமாக இருக்குது. ஸோ பட் ஆனால் இருந்தாலுமே இது சூப்பராக தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு எஃபெக்ட்டுமே ஆகலை, சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரியும். சரி, உள்ள போய் பார்க்கலாம்.
இதுதான் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜ், மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
தேர் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்பெஷல் என்ன?
ஆடி மாதம் கிருத்திகை அப்போ ஸ்பெஷல். ஆடி கிருத்திகை காவடிலாம் எடுப்போம்.
ஸ்பெஷல் வந்து அப்போ நல்லா ஸ்பெஷலாக வந்து காவடி எடுப்பாங்களா? காவடி எடுப்பாங்க, தேர் வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இங்கே என்ஜாய் பண்ணதை பற்றி உங்களுக்கு நான் இது பிப்பில் கொடுக்குறேன், சரிங்களா? பிப்பில் இங்கே வந்து கொடுக்குறேன். இங்கே கேரளா மாலை வச்சு நல்லா ஸ்பெஷலாக பண்ணி நல்லா பிரம்மாண்டமாக நல்லா பண்ணுவாங்க. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் சில விஷயத்தெல்லாம் கரெக்டாக பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்த கோயிலை பார்த்தீங்கன்னா பழசாக இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது இன்டர்நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஸோ ஒரு பழமையான கோயில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்கறது, சரிங்களா? ஸோ இதனுடைய
இதுதாங்க நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் எப்பவுமே பார்க்கலாம். ஸோ இங்கே பைக் பார்க்கிங்கோ ஸோ ஹோட்டல்ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிடையாது. பைக் பார்க்கிங் அளவுக்கு இருக்குது. ஸோ ஹோட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் பானாத்தில் ஒரு ஹோட்டல்ஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னப்பந்தாங்கல் சைடில் ஒரு பார்க்கிங் சாரி ஹோட்டல்ஸ் இருக்குது. பெட்ரோல் பங்க் பார்த்தீங்கன்னா இங்கே நியரஸ்ட் எல்லாமே இருக்குது, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு மேப்பில் கார்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு இதனுடைய லொக்கேஷன் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் பண்ணுறேன். அப்புறம் இதோட ஃபுல் வீடியோ லிங்க்கும் கீழே கொடுத்துருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜ், அப்புறம் நம்மளுடைய யூடியூப்ல பிளேலிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாமே பாருங்கள், சரிங்களா? Thank you.